ஓங்காரமாயிலங்கும் நாதம்
ஓங்காரமாயிலங்கு நாதோ அந்த இன்ப கீதோ ஓங்காரமாயிலங்கு நாதோ ஆசாரே உள்ளதே அமைதியை பெறுமே,
ஆசார உள்ளமே அமைதியும் பெருமே.
ஆதார உள்ளதே அமைதியை பெறுமே, நீங்காத துயராது நிம்மதி தருமே.
உயர்வாடு நிம்மதி தருவே.
நிகராது புவி மீது இதற்கு நிகராது இந்த புவி மீது நிகழும் இசையில் துணையும் இருக்கமையில் சுகமே.
ஓங்காரமாயிலங்கும் நாதம்
அந்த காரணமே இந்த தீரே விளங்கு நானே.
அமைச்சருக்கு வெட்டி உணர்வென்ன மறுவெற்றி முத்தமிழுக்கு வித்திட்ட முதியோர்களே, பெருமலை நாட்ட பேரன்பு கொண்டவர்களே, பெரியவர்களே, கிழக்கு வானத்தை கிடத்துவிட்டு விளக்கொடிய வீதிக்கு கொண்டு வரும் இளைஞர்களே, கிண்ணத்தில் சோறெடுத்து உன்னடா என் ராசா என பாசத்தில் அரவணைக்கும் எனது இனிய தாய்மார்களே, சரியாக சரித்திரம் படைத்த அறிஞர்களே, நாடிலே காலெடுத்து நடத்துவர் பெண்களுக்கும் சட்ட தலைநாட்ட சமூகங்கள் தலைகாட்ட அரசாங்க பொக்கிஷத்தை பாதுகாக்க அரச பிரதானரில் ஒருவர் என்று சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, எனது உயிரில் மேலான அன்பர்களே, நண்பர்களே, நாடகங்கள் அரசர் பெருமக்களே, உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் உங்களது கலைஞர் சார்பாகவும் இசைக்கலைஞர் சார்பாகவும் ட்ரிபிள் கண்ணன் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் உங்களது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு ஆடியோஸ்
முத்து முத்து
முத்து முத்து முத்து ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் அந்த உள்ளத்திற்கும் அந்த முத்துரத்தினத்தின் சார்பாக
குற்றால மலையிலே குளித்து வந்த தமிழிலே பத்தாத பேரழகே நீராடி செந்தல் பந்தாத அருவியிலே நீராடி.
குற்றால மலையிலே குளித்து வந்து தமிழிலே வத்தாத பேரழகே நீராடு, எங்கும் வந்தாடு அருவியிலே நீராடு.
கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? பொன்னே பொன்மணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ? ஆயிரத்துக்கு பூவு அரும்ப பூத்தாலும், ஆயிரத்துக்கு பூவு அரும்ப பூத்தாலும், ரசமுள்ள பித்து எனக்கு பார்க்காது எட்டாலும். தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு, நானு கேட்டு பெருமைக்கு போட்டு காட்டு. தென்றலுக்கு தெரியுமா தெம்மாங்கு பாட்டு?
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது மர்மமா இருக்குது. ஒண்ணுமே புரியலே உலக.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கு சொல்லி விடாதே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கு சொல்லி விடாதே.
சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு இங்கே, சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே.
உன்னாயிருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். உன்னாயிருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். தாத்தா கூட்டத்தை பாருங்க, தாத்தா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுப்பது யாருங்க? உன்னாயிருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கண்ணே நவமணியே உன்னை காணாத கண்ணுறங்கு தூரு.
நீங்கள் எமக்களித்த மிகவும் பெருமை கண்டு,
நீயே எமக்களித்த நெய்வேலி பெருமைகள்,
நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை தந்து நாங்கள் உமக்களுக்கு நன்றி. என்னை நானே உமக்களித்தேன் செல்வமே, என்னை நானே உமக்களித்தேன் செல்வமே.
குற்றால மலையிலே குளித்து தமிழிலே வத்தாத நீரழகே நீராடு.
தென்கோடு தூத்துக்குடி திருக்கும் துறைமுகத்தால்
தென்கோடி தூத்துக்குடி துறைக்கும் துறைமுகத்தான்.
பொங்கோடு புகழ்ச்சி கொண்ட தாயகமே செல்க உந்தோட்டமாகும் எங்கள் தமிழகமே, செல்க உந்தோட்டமாகும் எங்கள் தமிழகமே.
குற்றால மலையிலே குளித்து தமிழிலே வத்தாத நீரழகே நீராடு.
தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் என்னும் மங்கை,
தமிழ் மொழி கொண்ட தங்கை தமிழ் மொழி நின்னும் மங்கை.
தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் என்னும் மங்கை, தவள கோரளத்தில் வெள்ளத்திலே தவழ்ந்தால் இனிமே வரும் உள்ளத்திலே, நீ தவழ்ந்தால் இனிமே வரும் உள்ளத்திலே.
குற்றால மலையிலே குளித்து விழுந்த தமிழிலே
வற்றாத பேரழகே நீராடு, எங்கள் வந்தாத மருமையில் நீராடு.
நாரதர் சொல்வது போல வேடனாக வேடனாகி இந்த வேலியமாடி சகோதரமாக வந்து சேர்ந்து விட்டேன். இந்த தொண்டை நாட்டைச் சேர்ந்த இந்த குருஜலமோ இவ்வளவு கம்பீரமாக காட்சி அமர்ந்திருக்கிறது. ஆக அழகான சோலை, அற்புதமான சாலை, குறிஞ்சிலான தென்னம்பாலை. நான் இங்கு வந்த வேளை உண்மையிலே இந்த குறிஞ்சி சோலை அந்த கந்தபெருமானுக்கு சொந்த இடமான அந்த பழமுதிரும் சோலையை விட இந்த குறிஞ்சி சோலை மிக அழகாக அற்புதமாக ரம்மியமாக இருக்கின்ற இடத்தை பார்க்கின்ற பொழுது ஆற்று பிறகு நோடையும் அடர்ந்த வாசனங்களும் அது உலகத்தில் மீன்களை பார்க்கின்ற பொழுது ஆக எல்லாத்தையும் சுருக்கி இந்த இடத்துல என்று ஏதாவது ஒரு காண கேட்கின்றார் பார்க்கலாமா? சோப்பு போடுறாங்களா இல்லை சோப்பு போடுறாங்களா தெரியல. சிவன் போக்கு சித்தன் போக்கு சிவன் போக்கு சத்தம் போட்டாதான் சொல்லுவாங்க. மாதிரி கொஞ்சம் தாமதத்தோட இருக்காங்க, ஒருவேளை ரொம்ப தூரத்துல இருக்காங்களோ. ஆக இந்த ஆதாள மங்கையை பார்க்கின்ற பொழுது பேரையால் மகரையால் சகோலையால் செங்கோட்டையால் என்று சொல்லக்கூடிய நான்கு யானைகளை இவர் துறைவாசியோ இவள் அழகுக்கு அழகு சேர்க்கிறேன் என்று பார்க்கின்ற பொழுது
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணீர் வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக நினைவாக நினைவாக இங்கே கண்கெல்லாம் மயங்குதம்மா பெண்ணில் நினைவாக, பெண்ணில் நினைவாக. அழகாக கனவுக்கு அழகாக கற்பகத்தேனை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக. மோக கனி வைத்து ஊரத்துக்கு நாக சலங்கைகள் தந்து மலர் சென்று மனம் கண்டு மோக கனி வைத்து ஊரத்துக்கு நாக சலங்கைகள் தந்து மலர் சென்று மனம் கண்டு முத்துப்பது போல சின்ன பள்ளிக்கு வந்ததிலோ பெண்ணிங்கே பத்த மெலிவது தட்டு பறித்து வாடிது உள்ளங்கள் வந்து
அழுகாதே.
நீண்ட மேகத்தில் ஊர்வல போல அந்த சீர்கொண்ட கூந்தல் கண்டு மது உண்டு மனம் கண்டு நீண்ட மேகத்தில் ஊர்வல போல அந்த சீர்கொண்ட கூந்தல் கண்டு மது உண்டு மனம் கண்டு மந்த முகத்தில் மாணிக்க முகத்து பெண்கொடு தோட்டைகள் இங்கு தங்கமலையமும் தன்னை வளர்த்தமும் சென்றது உள்ளங்கிருந்து
அழுகாதே.
கண்ணுக்கு அழகாக.
கற்பகச்சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக.
ஆக யார் ஒரு ஆடவன் அங்குங்குமாக உலாவிக் கொண்டிருக்கிறான். வருகிறான் வடக்காவலன்.
எங்க போகுது, எதுல போகுது, எப்படி போகுது, என்ன போகுது?
எனக்கு சொந்த மான விட்டது இல்லையா? நான் விட்டது நீ பாத்தியா இல்லையா?
என்னது?
நான் விட்டது நீ பாத்தியா இல்லையா?
யோ, நீ விட்டு நான் பார்க்கிற வேலையா?
யோ, நான் ஓடி வந்த மான விரட்டு வந்து விடும்பொழுது பாத்தியா நீ?
எங்க நீ ஓடி வந்த மான வரட்டு?
அதோ தெரியுதா வெள்ளிமலை தெரியாதா?
எங்க தெரியுது வெள்ளி மலை?
நல்லா பாரியா தெரியுது.
அடே அந்த மலையா?
அந்த மலை, அந்த ரெண்டு மலைக்கு பக்கத்துல பாத்தியா?
அவர்தான் நீயா? ஆமா.
அந்த இரு மலைக்கு நடுவுல மானை பார்த்தேன். மானை பார்த்ததை பிடிக்கணும்னு ஆசை கொண்டேன்.
ஓ, அந்த ரெண்டு மணி விட்டெடுத்த முதல் நீதானா?
எது? அந்த இரு மலைக்கு பக்கத்துல விரட்டு வருகின்ற பொழுது நீ பிடிக்க போகல. பிடிக்க போனே மானை.
எத நான் முடிக்க போனது உனக்கு தெரியுமா?
நான் பிடிக்க வரையில நீ தடுத்துட்ட.
ஓ, நீங்க பிடிக்க வர தடுத்துக்கா?
ஆமா, மானை.
எதை மாணவா நீங்க மான பிடிக்க சும்மா அந்த பொய்யா பசாத காலகாலத்துல.
ஆமா, மானை பிடிக்க. பொய்ய சொன்னாலும் பொருத்த சொல்லணும்.
இங்க
சுண்ட காயுமா?
பாரு, சும்மா அந்த கதையெல்லாம் நடக்காத.
சரி,
தெரியும்,
கதை விட்டா தான் நல்லா இருக்கும்.
நீ வந்து ஒரு சைஸா தான் வந்திருக்க. நீ மான் பிடிக்கல வரல, உன் முகரை பார்த்தாலே தெரியுது.
சரி. யோ, முகத்தின அழகத்தின் அழகு
அகத்தை அழக முகத்தை தெரியும்.
முகத்துல தெரியுமா இல்லையா?
ஆமா
அப்போ முகத்தை பார்த்தோமா உனக்கு நல்லா தெரியுது.
ஆமா ஆமா
எதுங்க நீ முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க கூடியால?
ஆமையா.
முதல்ல முகத்தை பார்க்கணும். அவன் எப்படி இருக்கான், சந்தோஷத்தோட இருக்கானா, சலிப்பா இருக்கானா அப்படிங்கிற முத பார்க்கணும். ரெண்டாவது எதை பார்க்கணும்? உள்ளத்தை பார்க்கணும்.
ஓ
அப்புறம் என்ன பார்க்கணும்? நடை உடை பாவனை.
ஆமாமா, கொஞ்சம் இழுத்து இழுத்து நடக்கிறாளா இல்ல நல்லா நடக்கிறாங்களா?
ஏன் அந்த இடத்துல ஒரு மனிதன் எப்படி நடந்துக்கணுங்கிறது நடை உடை பாவனை. நீங்க உங்களுக்கு நடிக்க தெரியுமா?
யாருக்கு?
உங்களுக்கு?
நான் நடிக்காத நடிப்பாயா?
ஓ,
எத்தனை நடிச்சிருக்க தெரியுமாயா?
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாலே சொன்னேன், புயல் ராஜன் மாதிரியே இருக்கிறீங்க.
சரி, நான் மானியத்தை வந்து
அது ஒண்ணு. எங்கப்ப அங்க ஒரு வியாபாரத்துக்கு போனாரு.
என்ன வியாபாரம்?
ஒரு வாட்டில் பல பக்கம் போவாரு.
பழ வியாபாரம்.
ஆமா, பழைய வியாபாரம் பார்க்க போகும்போது அங்கதான் வேலை ஒருத்தர் ஓடுறது.
சரி, என்னத்தா?
இல்ல என்னை மாதிரியே.
ஓஹோ, ஓ அப்படி சொல்லிடுறியா? புயல்ராஜ் பொல்லா பேசுவாப்புல. சரி, நான் மானை தேடி வரல, மானையை மட்டுமா தேடி வந்து?
சரி,
மானையெல்லாம் தேடலையா? உன் தங்கச்சியை தேடி தான் வந்தேன்.
ஏன் தங்கச்சி வா?
ஆமா.
யோ தெரியுமியா?
இல்லையா?
தெரியுமியா?
மானுன்னா பெண்ணை குறிக்கப்பட பேரு.
தெரியும்.
ஆ ஆ ஏயா
ஏயா நீ எல்லாம் மானு பிடிக்க போற ஆளாயா? மானை பிடிக்கிற ஆளு நீ அங்கேயே பிடிச்சிருக்கோம்ல.
யா
மானை வந்து இங்க வர வரைக்கும் மானு வச்சா?
மானை என்ன சொன்னேன்? மானை அங்க பார்த்துன்னு தான் சொன்னேன். ஆனா பிடிக்கணும் இங்க இருந்து எதுக்கு சொல்றேன்?
ஓ, மானை பிடிக்க இங்க வந்திருக்க.
ஆமா ஆமா.
மானை பார்த்தது அங்க. ஆனா மானை பார்த்ததோடு சரி.
சார் இல்லையா, மானை அங்க பார்த்தேன்னு சொன்னேன். ஏன்னா உங்களை திசை திருப்பணுமா இல்லையா? உங்களுக்கு புரிய வைக்கணுமா இல்லையா? மானை அங்கேயே பிடிச்சிட்டா உங்களுக்கு சிறப்பு இருக்குமா? ஒரு மானை ஒரு வேட்டையினுடைய தன்மை என்ன? ஒரு மான் படுத்திருக்கணும் வைங்கள, அப்ப பிடிக்கக்கூடாது. அதே நேரத்தில் மானு ஒரு நொண்டியா இருக்கணும் வைங்க, ஊனமா இருக்கணும் வைங்க, அதையும் தொடக்கூடாது. அதே நேரம் கர்ப்பத்தோடு இருக்கணும் வைங்கள, அப்பவும் தொடக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு மானும் மானும் கூடி இருக்கும் பொழுது அப்பவும் மானை தொடக்கூடாது.
ஆமாமா,
அப்போ எந்த நேரத்தில் தொடணுங்கிறத தன்மை இல்லாம இந்த இடத்துக்கு வர முடியாது.
தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க மாமாவே, தெரிஞ்சுக்க. மான கூடு பிடிக்கூடாது. ஆமா.
அப்போ இந்த மான் தனியா இருந்த மான், இந்த பருவத்தில் இருக்கக்கூடிய மானுன்னு சொன்னேன். அதைத்தான் உன் தங்கச்சியை சொன்னேன்.
கைகுடியா,
என்னையா?
இது நாள் வரைக்கும் தவமா தவம் இருந்தியா, வரமா வரம் இருந்தேன்.
சரி. ஆ
என் குலக்கடவுள் முருகனை வேண்டிட்டே இருந்தேன்.
சரி.
முருகா, எவனா ஒரு நல்ல இழிச்சுவாய் கிடைக்க
ஆ ஏய் இழுச்ச.
இல்ல, நல்ல ஒரு திறமசாலி கிடைக்க மாட்டானா?
ஆ ஆ சரி.
என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என் ஆளு கிள்ளி நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா நாங்க ரெண்டு பேரும் பிணைஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சேன்.
யோ என்ன
தேனு தெரியுமாவியா?
தேனையும் திணை மாவையும் அதுதான் முடியுமா?
ஆமா ஆமா.
இல்ல அடுத்து செய்ய வேண்டியது செய்யணுமில்ல.
என்னது?
உன் தங்கச்சி கூட்டு போயிட்டுன்னா நீ எல்லாமே செய்யலாம்.
அதுக்கு தான் அப்ப நான் சொல்றேன்.
சரி.
ஆமா, நீ யாரு, என்ன வழக்கு சொல்லு?
ஆ நானே கண்ட வேடுவன்.
கண்ண பேருடா?
ஆமா.
அப்பா பேரு என்ன?
சடையன்.
சடையன். அம்மா பேரு அழைச்சி.
சடைச்சு. யோ விடச்சு தாய பேசக்கூடாது. சீனா மகாலட்சுமி குறிக்கும். ஆ
சம்பந்தம் இல்லாம ஒரு ஆள் தகச்சு தர முடியுமா?
வர முடியாது. இப்ப என்ன கேட்கிறீல்ல, நீ இந்த இடத்துல யாரு?
ஆமா, நான் வந்து வீரத்தவன்.
வீரதேவனா?
ஆமா ஆமா, நோனில பேசக்கூடாது.
வீரதேவனானே யார்? வீரதேவனானே.
ஆமா
வீரதேவன், வீரனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் வீரதேவன்.
ஆமா, தலைவன்
தேவன் என்றால் தலைவன். ஸ்ரீ தேவன் யாரை குறிக்கும்?
ஸ்ரீதேவன், ஸ்ரீதேவன் யாரை குறிக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் உண்டு.
சிறித ஆமா.
தேவன் என்றால் தலைவன், ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு உடையவன் யாருன்னா மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடியது மகாவிஷ்ணு அப்படிங்கிற இருந்தாலும் கூட அப்ப ஸ்ரீதேவனுக்கும் எனக்கு சம்மந்தம் உண்டு.
எப்படி?
தேவன்னா தலைவன். அப்ப அதே சிவபெருமானுக்கும் தேவன்கிற தலைவன் உண்டு. அப்போ ஸ்ரீதேவன்கிறது மகாவிஷ்ணுவைத்தான் குறிக்கும். ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க சிவனத்தையும் குறிக்கணும்.
அப்ப நம்ம தோரம் வச்சு ஸ்ரீதேவன் நம்ம அண்ணன் மாமன் மாமன்.
ஆமா, ஸ்ரீதேவன் இல்லைன்னா நான் இல்லை. அப்பேற்பட்ட ஸ்ரீதேவனை பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில நான் மானாங்க தேடி வரலன்னு சொல்லிட்டேன். நான் தங்கச்சியை தான் தேடி வந்திருக்கிறேன்.
அப்படி சொல்லியா அக்காளி?
கூப்பிடுங்க பார்க்கிறேன்.
அக்காளி தெரியுமியா?
இல்லையா? சரி, அப்ப நான் போன பிள்ளை வருமா?
ஆமா மாப்பிள எவாரு மான விரட்டி போங்க, எது விரட்டி பிடிக்க
சரி, போலாம்.
காஞ்சிபுரம் மான்கரை ஒரு மாற்ற கண்ட நீங்களே
யார் யார் வாயை பார்த்துட்டு நிக்கிற?
மான தேடி வந்தவர், மான் துருத்தி வந்தவர், மான் துரத்திமா
மானத்திரி வந்தாரா? ஏய், மானை துரத்தி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு. மானை இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன் கேட்கல, விரட்டி வரும்போது நீ குறுக்க வந்துட்ட.
மானை தேடி வந்தவரே மாப்பிளத்திங்க, மானை தேடி வந்தவரே மாப்பிளத்திங்க, மாலை பார்த்து துள்ளாதீங்க மாப்பிளத்திங்க, மானை தேடி வந்தவரே மாப்பிளத்திங்க. ஐயோ மச்சான் மன்னாருங்க அப்ப என்ன சொன்னாரு? ஐயோ மச்சான் மன்னாருங்க அப்ப என்ன சொன்னாரு?
ஏய் ஏய்,
அட அவர் போனா போயிட்டு போறாரு, வந்தா அடிக்க வேண்டியதுதானே.
நாங்களே அடிச்சுக்குவாங்க, அவரை கோவிட்டு சொல்ல மாட்டாரா?
என்ன ரொம்ப ஆர்வமா தூக்கி ஆடிட்டு இருக்க, எங்கேயா போனேன்?
ஆடி பாடி
ஆடி பாடி
அந்த பொண்ணு பாடி.
ஓ அதெல்லாம் சொல்ல வேணாம், நீ ஆளு கில்லி.
யோ, ஓலா உனக்கு கூட ஒரு ஆள் இருக்கா?
ஆளு
குப்பையில கிடக்கிற கொட்டாச்சி கூட ஒரு குச்சி கொடுத்துட்டு இருக்கு.
ஏய் யார் யார் ஒரு வேலை வேடுவாரு
நம்ம
வாங்க மச்சான் வாங்க, உங்க வழிய பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான் வாங்க மச்சான் வாங்க, உங்க வழிய பார்த்து போங்க. ஏங்க நீங்க
ஆ ஆ ஏய் ஆ இந்த
யாரா இருந்தாலும் செக்ஸ் படத்துக்கு அனுப்ப கூட்டியாந்து இங்க வச்சுக்கிட்டு ஏன் அந்த வேடுவர் பயப்படுறாரு என்னை பார்த்து?
இவன்
பார்த்தாலும் பார்த்திருக்கேன், நான் பல வேஷ பார்த்திருக்கேன்.
என்ன
பல பேர்த்த பார்க்கறதுக்கெல்லாம் வேலையில போத்தத பேசாம.
கண்ணால பார்த்திருக்கிறேன்னு, கண்ணால பார்க்க வரும்பொழுது பார்த்து தானே எதை வர முடியும், பார்க்காம வர முடியுமா?
என்னைய பார்த்தா சொல்லுங்க சொல்லுங்க.
இது போல சின்ன கொட்டி நான் ஒருத்தைய நான் கண்டதிலே.
ஒருத்தி என்ன கண்டதில்லை.
பார்த்தாலும் பார்த்திருக்கேன், எம்பாட்ட கேட்டிருக்கேன், புத்தாளக்கரு பாட்டு படி அடி சின்ன குட்டி சமத்த குட்டி எனக்கு ஏத்த குட்டி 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 குட்டி
எல்லாரும் எங்க உட்காந்துருக்க?
அது வட்டப்பட்டு காலு கொண்ட காலு
வட்ட போட்டு காரி வாழவு கொண்ட காரி.
ஆடலையா? என்ன இப்படி பண்றீங்க? நான் கூட இப்படிங்க ஓட போறாங்க.
நீ சொன்னா அந்த புள்ள பத்தியா காலை தூக்கிட்டு வேகமா ஓடுது.
அண்ணன் வாங்க வந்து ஆடுங்க.
ஏய் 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 ஏய்
வேற ஆடியா
உங்க தன்னே நன்னே தோக்கு தோக்குதா தன்னே நன்னே நன்னே தோக்கு தோக்கு.
நல்லா வந்து சேர்ந்த குடிய கெடுக்கிறதுக்கு உட்கார்ந்து ஆட போறாங்க. பேசாம இருக்கியா முதல்ல?
டா, இது ஓ தங்கச்சி.
என்ன இது ஏன் தங்கச்சி?
அடுத்த தங்கச்சி வரு.
உனக்கு தங்கச்சி இருக்கிற கூப்பிடு பார்க்கலாம்.
தங்கச்சி வள்ளி.
எங்க அண்ணனா இனிய கருப்பா இருக்காரு.
அம்மா அண்ணம்மா அண்ணன். தங்கச்சி வள்ளி.
ஏம்மா நான் பாத்தியா? வா. அருகில் ஒருத்த உருகி நிக்கிற குமரி யாருக்கானா அழகு ஒருத்தி இறங்கி நிற்கிற அருகில் ஒருத்த உருகி நிற்கிற குமரி அருகிலே அக்கா மக கண்ணை அடித்தா, மாமக்காரன் கைய பிடிச்சா. அக்கா மக கண்ணை அடிச்சா, மாமக்காரன் கைய பிடிச்சா. அழகு ஒருத்தி இறங்கி நிற்கிற கொழுந்து வீதியிலே அருகில் ஒருத்தன் உருகி நிற்கிற குமரி அழகிலே. ஊசி நூலாட்டம் ஒன்னோடு ஒண்ணு ஒட்டி கொண்டாடா ஒய்யார கண்ணு. ஊசி நூலாட்டம் ஒண்ணு ஒட்டி கொண்டால ஒய்யார கண்ணு கண்ணு முத்தோடு காணாத பொண்ணு என்ன கிளியாட்ட உன்மேனி என்ன மலர் மெத்தை விரிக்க வந்தாலப்பா பாடம் படிக்க மலர் மெத்தை விரிக்க அவர் வந்தாலப்பா பாடம் படிக்க அன்னைக்கு ஒருத்தி எழனி விற்கிற குழம்பு வீதியிலே அருகில் ஒருத்தி உருகி நிற்கிற குமரி அழகிலே அக்கா மக கும்மி அடிச்சா என் மாமக்கார கைய கொடுத்தா அக்கா மக கும்மி அடிச்சா மாமக்கார கைய கொடுத்தா. அண்ணே
அம்மா,
அண்ணே அண்ணே, என்னது நம்ம இடத்துக்கு
நம்ம இடத்துக்கு ஒன்று வந்திருக்காருமா. மான் மான் தேடி வந்திருக்காரு.
மான தேடி வந்திருக்காரா? மான தேடி நம்ம இடத்துக்கு வரணும்.
ஆ ஆ
வாசப்படி மாடு இங்க வராம இங்க வாங்க. சொல்லுங்க. பாவம், எல்லாம் முளைக்குச்சி மாதிரி
மாட்டேங்கிறாளே.
மானை தேடி வந்தாரு.
சரி,
மான் இங்கதான் வந்து நான் வரலன்னு சொன்னேன். இடத்துக்கு தலைவி யாருன்னு கேட்டாரு. என் தங்கச்சி வள்ளின்னு சொன்னேன். கூப்பிடுங்க கேட்டு நான் மானை பிடிச்சிக்கன்னு சொன்னாரு. அதுதான் கூப்பிட்டு விட்டேன்.
அவர் துரத்திய மாணிங்க வந்துச்சா?
ஆமா ஆமா அப்படின்னு சொல்றாருமா.
ஓடி வந்த மாணிங்க வந்துச்சா?
நான் பார்க்கல, நான் பார்க்கல.
பார்க்கலையா? இந்த பிள்ளை இப்ப ரெண்டு பேரும் என்னதான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க?
நான் மானும் மயிலும்
நாங்க நாங்க பிணதே வேலையா இருக்குது.
நாங்க ரெண்டு பேரும் பார்க்கல.
சரி, நம்ம இனத்தவர் வந்திருக்காரு. ஏன்னா வந்தவங்களை வரவேற்பு கொடுக்கணும். அதன் பிறகு விளக்கத்தை சொல்லி நேரங்காலத்தோடு அவர் வந்து அவர் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்.
ஆமா சரி,
மானை வச்சு உடனே படக்கு சொல்லி அனுப்பிவிட்டுருங்கம்மா.
ஆமா சரி வா.
வாருங்கள் வேடுவரே,
அட இரியா இரியா, எங்கேயா வர, எங்கேயா வர, ஏன் வர அப்படி? நல்லா வந்து சேதியை பாருங்க, வளர்த்தி ரெண்டு பேரும் நல்லா கேரட்டா.
வாருங்கள் வேடுவரே, வணக்கத்துக்குரியவரே, வந்தவரை வாழ வைக்கும் தொண்டக மாட்டார். சரி.
அம்மா எங்களை போக சொல்லிட்டாங்க,
அன்பான ரசிக பெருமக்களே, என் அருமைக்குரிய தாய்மார்களே, நாடகத்தை பிரார்த்தனை வைத்த குடும்பத்தார்களே,
நாங்க போயிட்டு வரோம். ஏய் ஏய், என்ன ஓட்ட கேட்க போற? நாடக மேடம் மாதிரி பேசியா?
அன்புக்குரிய ரசிக பெருமக்களே, என் அருமைக்குரிய தாய்மார்களே, இந்த நாடகத்தை பிரார்த்தனை வைத்த குடும்பத்தார்களே, உங்க எல்லாத்துக்கும் போயிட்டு வர்றவங்க இதே மாதிரி நல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நல்லா தானே சோறு தின்ன சத்தமா தான் பேசுவேன்.
அண்ணன் சிங்களக்காரன் நாடகத்தை ஒப்படைங்க. அவர் எல்லா நடிகரையும் போடுவாரு. ஆனா நான் மட்டும் ஒரே ஒரு ஆளை போடுவேன். உன்னத்தை
நீ என்ன என்னைய போடுறது, நான் போடுற உன்னைய. வாயா வா.
வேலை மிச்சம் இருக்கு.
யார் போட்டாங்க?
போயிட்டு வர்றங்க, போயிட்டு வர்றங்க. நாங்க போய் வேலையை பார்க்குறோம்.
காஞ்சி சூப்புதா?
இங்க வாங்க, இங்க உட்காரு, இங்க வாங்க, உட்காருங்க, இங்க வாங்க.
பொண்ணு.